ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, இது திருச்செந்தூர் முருகன் மீது ஆணை. என் செல்லமே, வரும் பன்னிரெண்டாம் தேதிக்குள் நல்லதொரு மிகப்பெரிய மாற்றம் நிகழும் காரணத்தோடு தான் இதோ உன் கண்ணில் பட்டிருக்கிறேன். எந்தவித சூழ்நிலையிலும் உன்னுடைய முயற்சியிலிருந்து விலக வேண்டாம். மனதில் ஏற்படும் ஆசைகளை நிறுத்தி வைப்பது மிகவும் கஷ்டம்தான். மனதில் ஏற்படும் வலிகளின் விளைவு துன்பம். எதற்கும் இடம் தர நினைக்காதே, கலங்காதே. என் செல்லமே, எத்தனையோ தருணத்தில் துயரங்களை அனுபவித்து விட்டாயல்லவா? இப்போது கால நேரம் ஒன்று சேர்ந்து வந்திருக்கிறது. அனைத்திலிருந்து விடுபடப் போகிறாய். இழந்தது அத்தனையும் உன்னிடத்தில் வந்து சேரப்போகிறது. கவலைப்படாதே. வாழ்க்கையில் அனைவரும் வியக்கும் வண்ணம் நிச்சயமாக உன்னை வாழ வைப்பேன். ஆகவே மன உன் மனதில் இருக்கும் குழப்பங்களை தவிர்த்து என்னை மனதில் நிறுத்தி தொடர்ந்து முருகா முருகா என்று என்னை பூஜித்து கொண்டே இரு. பிறகுவார் நல்லது நடக்கும். உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் என்றும் கலங்காதே. உன்னுடைய வாழ்வில் எதை நினைத்தாலும் உடனே அதன் முழு பலன் கிடைத்துவிட வேண்டும் என்று அவசரப்படுகிறாய். இன்று நீ விதைத்தவுடன் நாளை அறுவடை செய்ய முடியுமா? அதுதான் தவறு. அவசரப்படுகிறாய். நீ நினைத்தது நடக்கவில்லை, நாள் தள்ளிக்கொண்டே போகிறது, என்ன நினைத்தாலும் நடக்காமல் போகிறது என்று மனக்குழப்பத்தில் இருந்து முதலில் வெளியே வந்துவிடு. நான் சொல்வது போலத்தான் முதலில் நடப்பது எல்லாம் நன்மைக்கு நடப்பதற்கு நடக்கிறதெல்லாம் நன்மைக்கே என்று முதலில் நினை. ஏனென்றால் இந்த முருகப்பெருமான் என்றும் உன்னை நான் கைவிட மாட்டேன். நீ மனமுடைந்து போகும் அளவு உன்னை சோதனைகள் சூழ்ந்துள்ளது. நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினைக்க வேண்டும். முருகா முருகா என்று என்மேல் நம்பிக்கை இருக்கிறது தானே? உனக்கான நல்வழியை, உனக்கான புத்தம்புது மயம் புத்தம்புதுமயமான வாழ்க்கையை உருவாக்கி கொண்டுள்ளேன். உன் கண்களுக்கு அது புலப்படும்படி நான் உன்னை அழைத்துச் செல்வேன். நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்கள் தீர்க்கும் மருந்து. முதலில் நம்பிக்கை தைரியத்துடன் இருந்த உனக்கு இப்போது சற்று நம்பிக்கை குறைந்து விட்டது. நீ அனுபவிக்க வேண்டியதை அனுபவித்துதான் ஆக வேண்டும். பதற்றப்படாதே. நான் உன்னோடு இருக்கிறேன், கவலைப்படாதே என் செல்லமே. இதோ நான் சொல்லும் இந்த நல்ல விஷயங்களை கேட்கும் நொடி உன் சகல கோரிக்கைகளும் நிறைவேறும் காலம் நேரம் எல்லாம் நெருங்கி வந்துவிட்டது. நீ என்றுமே மற்றவர்களின் உடல் பலம் பணப்பலத்தை கண்டு கொள்ளாமல் எது வந்தாலும் ஏற்கும் பக்குவத்தை வளர்த்துக்கொள். உன்னிடம் திறமை இல்லை என்று யார் சொன்னது? முதலில் நான் ஜெயிக்க பிறந்திருக்கிறேன் என்று நம்பிக்கையுடனும் விடாமுயற்சியுடனும் நீ செயல்பட்டு கொண்டே இரு. எதை விடாமுயற்சியுடன் தேடுகிறாயோ அதை நிச்சயமாக நீ அடைவாய். என் செல்லமே, பாம்பின் பற்களில் விஷம் இருந்தாலும் பாம்புக்கு அதனால் சிறிதும் தீங்கில்லை, அது இறப்பதும் இல்லை. ஆனால் பாம்பு எதையாவது தீண்டினால் தீண்டப்பட்டவர்களுக்கு அந்த விஷம் தீங்கு செய்கிறது. அதே போலத்தான் தீய எண்ணம் கொண்டவர்கள் எனவே கெட்டவர்களுடன் சேராதே. அதே போலத்தான் தீய எண்ணம் கொண்டவர்கள், ஏனென்றால் பாம்பு நாக்கில் விஷயம் இருப்பதை போலத்தான் அவர்கள் பேசும் வார்த்தைகளும் அப்படித்தான் இருக்கும். செம்பொன்னிற்கும் பித்தளைக்கும் உள்ள வேறுபாடு உரைகளில் உரைப்பதால் தெரிய வரும். அதுபோலத்தான் நல்லவரையும் தீயவரையும் அவர்களுடைய செயல்பாடுகளால் அறிந்து கொள்ள முடியும். விவேகமும் வைராக்கியமும் இல்லாமல் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. வெட்கம், வெறுப்பு, அச்சம் இவை மூன்றும் இருக்க வேண்டியதுதான். ஆனால் அதற்காக எல்லாவற்றுக்கும் பயம் வெறுப்பு கொண்டிருந்தால் நீ உன் லட்சியத்தை அடைவது கஷ்டம்தான் என் செல்லமே. அதே சமயத்தில் ஆசைகளுக்கு என்றும் அடிமையாகாதே, ஆசைகளுக்கு என்றும் அடிமையாகி விடாதே. அவற்றை முழுமையாக கட்டுப்படுத்த முடியாமல் போய் போய்விடும் உனக்கு. அதே போலத்தான் எந்த காரியத்தையும் செய்வதற்கு கொஞ்சம் ஈடுபாடோடு முழு முயற்சியோடு முழு மனதோடு செய்ய கற்றுக்கொள். பிடிப்பும் நம்பிக்கையும் இல்லாமல் நீ செய்யும் எந்த ஒரு காரியத்திலும் வெற்றி பெற முடியாது என்பது நூறு சதவிகித உண்மை. நான் ஈடுபாடோடு தான் எல்லாவற்றையும் செய்கிறேன் முருகா, ஆனால் அப்போது வெற்றி பெற முடியவில்லை என்று என்னிடத்தில் புலம்புகிறாய். கவலைப்படாமல் செவ்வனே என்று உன் கடமைகளை நீ செய்து கொண்டே இரு. உன்னுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் நிச்சயமாக கைகூடும். இந்த முருகப்பெருமான் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்பட்டால் உனக்கு கிடைக்கும் கிடைக்காது என்று நீ நினைக்க வேண்டாம். நிச்சயமாக எல்லாவற்றையும் இந்த முருகப்பெருமான் உன் கையில் வந்து சேர்த்து விடுவேன். என் செல்ல பிள்ளைகளின் ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றுவதற்காகத்தானே நான் இங்கு காத்து கொண்டிருக்கிறேன். உன்னுள் நீ புலம்பிய நாளெல்லாம் இனி மறைந்து போகப் போகிறது. உனக்கு புத்துணர்வை தரும் நிகழ்வுகள் எல்லாம் இனி நடக்கவும் போகிறது. வருங்காலங்கள் இனி உனக்கான காலங்களாக அமையும். நீ வைரமான வைரக்கல் உன்னை வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தின் பேரொளி போல வீசவே நான் உனக்கு இவற்றையெல்லாம் நிகழ்த்தினேன்.
இந்த முருகப்பெருமான் மீது நம்பிக்கை வை. அனைத்தையும் அறிந்தவன் நான், அனைத்தையும் செய்பவனும் நானே, செயல்களும் நானே, விளைவுகளும் நானே. என் அனுமதி இல்லாமல் ஓர் இலை கூட அசையாது என்கிற போது எதற்காக நீ தேவையில்லாமல் வருத்தப்பட வேண்டும்? இப்படியே என் வாழ்க்கை இருந்து விடுமோ என்று பயப்படவே தேவையில்லை. இதோ உன் வாழ்க்கை அடியோடு மாறப்போகிறது. ஆம் செல்லமே, நீ நினைத்த நல்லதொரு மாற்றங்கள் உன் வாழ்வில் வரப்போகிறது. சந்தோஷம்தானே? நீ விதைத்த நல்ல செயல்கள் என்ற விதைகள் விருட்சமாக மலர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அது கனி கொடுக்கும் காலமோ மிக அருகில். அதை என்னுடன் சேர்ந்து ருசிக்க நீயும் தயாராக இரு. தடைகளை தகர்த்து நிச்சயம் வெற்றி பெறுவாய் நீ. உனக்கு எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் எந்த ஒரு பிரச்சனைகளிலும் உனக்கு துணையாக நின்று எல்லா பிரச்சனைகளையும் முடித்து கொடுப்பேன். இந்த முருகப்பெருமான் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வெற்றியை நிச்சயம் உனதாக்குவேன். நல்லதையே நினைத்து நன்மை மட்டுமே செய். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லது நடக்கும். யாம் இருக்க பயமே, வேலுண்டு வினையில்லை முருகா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கும் என் செல்ல பிள்ளையை நான் ஏமாற்றுவேனா? நிச்சயமாக நல்லதொரு மாற்றத்தோடு நிம்மதியாக இருப்பாய். ஆம், சகல சௌபாக்கியங்களோடு ராஜயோகத்தில் வாழப்போகிறாய் என் செல்லமே. கவலைப்படாதே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.